பணத்தை ஈர்க்கணும், கடனை அடைக்கணும். விரைவில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடனை வந்து அடைக்கணும் அப்படின்னா அதை அடைப்பதற்கான ஏதாவது சூட்சம ரகசிய முறைகளை பத்தி சொல்லுங்க.
பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்லக்கூடியது, கடன் வாங்கிட்டு காரணம் சொல்லக்கூடாது. கடன் வாங்கும் பொழுது கொஞ்சம் பார்த்து யோசித்து தேவையா அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்குங்க. வாங்கிட்டோம், தெரியாமல் வாங்கிட்டோம், இப்போ கடன் கட்ட முடியாத இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லி கொடுக்குறேன். 11 நாட்களுக்கு ஒரே டைமில் செய்யுங்க. எந்த விஷயத்தில் உங்களுக்கு தடைகள் இருந்தாலுமே அந்த தடைகள் விலகும், நிச்சயமாக விலகும். உங்களோட எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும், நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். இது ஒரு அற்புதமான பரிகாரம், செஞ்சு பாருங்க. சூப்பர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ல இந்த மாதிரி எதிர்காலத்தில் ஒரு விஷயம் நடந்த மாதிரி நம்ம நினைத்து பார்க்கும் பொழுது நமக்கு அதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதுக்கு உண்டான பாதை நமக்கு வந்து அதுக்குண்டான ரூட் நமக்கு கிடைக்கும். அப்போ இது மாதிரி பண்ணும்போது மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் கிடைக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
நற்பவி மேம், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருக்கோம் மேம். அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து பணத்தை ஈர்க்கணும், கடனை அடைக்கணும். விரைவில் நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடனை வந்து அடைக்கணும் அப்படின்னா அதை அடைப்பதற்கான ஏதாவது சூட்சம ரகசிய முறைகளை பத்தி சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்கம்மா, கடன் வாங்கக்கூடாது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்லக்கூடியது, கடன் வாங்கிட்டு காரணம் சொல்லக்கூடாது. கடன் வாங்கும் பொழுது கொஞ்சம் பார்த்து யோசித்து தேவையா அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்குங்க. வாங்கிட்டோம், தெரியாமல் வாங்கிட்டோம், இப்போ கடன் கட்ட முடியாத இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லி கொடுக்குறேன். இந்த வீடியோ கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், ஆனால் சக்தி வாய்ந்த வீடியோ, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது அற்புதமான தகவல். என்னென்னா, ஒரு கண்ணாடி பவுலில் அல்லது கண்ணாடி டம்ளரில் தண்ணி எடுத்துக்கங்க. தண்ணி எடுத்துட்டு அதில் வந்து ஒரு ஏலக்காவை எடுத்து ஏலக்காய்க்குள்ளே இருக்கிற அரிசியை, ஏல அரிசியை உள்ளே போட்டுருங்க. ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி போட்டுருங்க. ஒரு பிஞ்சு பச்சை கற்பூரம் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு செம்பருத்தி பூ, ஒற்றை இதழ் செம்பருத்தி பூ ஒரு பூவும் அதில் வச்சுருங்க. வச்சுட்டு உங்களோட சுண்டு விரல், இது வந்து புதன் விரல். இந்த புதன் வந்து கம்யூனிகேஷன், புதன் வந்து அடுத்த லெவல் நம்மளை கொண்டு போகிறது, பொருளாதாரம் எல்லாத்துக்குமே இந்த புதன் நல்ல நல்ல ஒரு கிரகம், கல்வி எல்லாத்துக்குமே. அப்போ இந்த தண்ணியில் வந்து உங்களோட இந்த விரல் வந்து அந்த தண்ணிக்குள்ளே இருக்கணும். ஒரு டம்ளரோ ஒரு பவுலோ எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணணும். உங்களோட விஷயங்கள் என்ன நடக்கணுமோ அது நடந்த மாதிரி. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணிக்குள்ள ஒரு துளசியும் நீங்கள் போடணும். இது எல்லாமே புதன் ஆதிக்கம், குரு ஆதிக்கம் நிறைந்த பொருட்கள். தண்ணினா சந்திரன், நல்ல கிரகங்களை நம்ம அந்த இடத்துல ஆக்டிவேட் பண்ணுறோம். அப்போ இந்த சிகப்பு, இந்த செம்பருத்தி அப்படிங்கிறது, ஒற்றை இதழ் செம்பருத்திங்கிறது நம்மளோட மூலாதார சக்கரத்தோட இணைக்கப்பட்ட ஒரு மலர். அப்போ இந்த மலரையும் அதில் போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி விரலை வச்சு மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்கு நடந்துட்ட மாதிரி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த தண்ணியை குடிச்சிருங்க. இதை வந்து 11 நாட்களுக்கு ஒரே டைமில் செய்யுங்க. எந்த விஷயத்தில் உங்களுக்கு தடைகள் இருந்தாலுமே அந்த தடைகள் விலகும், நிச்சயமாக விலகும். உங்களோட எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும், நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். இது ஒரு அற்புதமான பரிகாரம், செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நன்றி, நற்பவி.
மேம், பொதுவா நீங்க சொல்லும் பொழுது எப்போ எந்த பதிவு பேசினாலுமே எந்த ஒரு விஷயத்தையும் நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்க வந்து அதை கனவு பண்ணி காட்சிப்படுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. இதனால என்ன மேம் பெனிஃபிட்?
நிச்சயமாங்கம்மா. ஏன்னா இப்போ இந்த பிரபஞ்சத்துக்கு, இந்த யூனிவர்ஸுக்கு வந்து கிராமர் தெரியாது, இலக்கணம் தெரியாது. எனக்கு வேணும் வேணும் வேணும்னு கேட்டிங்கன்னா அது கொடுக்காது. எனக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது பொறுப்பு யூனிவர்ஸுக்கு போயிடுச்சு. அப்பா நடந்துருச்சுன்னு சொல்லும்போது அதை செஞ்சு கொடுக்க வேண்டியது பொறுப்பு யாருக்கு? யூனிவர்ஸுக்கு, நான் தெய்வத்துக்கு. அப்போ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் கடந்த காலத்தையும் விட்டுட்டு எதிர்காலத்தை பற்றி ஒரு பாசிட்டிவான விஷயத்தை நம்ம பதிய வைக்கும்போது அந்த இடத்துல நடந்துரும். ஏன்னா ஆண்டாள் வந்து பெருமாளை வந்து திருமணம் செய்து கொண்டதாகவே கனவு கண்டு காட்சிப்படுத்தி மாலை அவங்க கழுத்தில் போட்டு பெருமாளுக்கு போடுற மாதிரி இந்த மாதிரிலாம் கற்பனையாக இருந்தது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. அதே விஷயத்தை தான் நம்ம இப்போ மைண்ட் பவர்னு சொல்கிறோம், மேனிஃபெஸ்டேஷன் சொல்கிறோம். இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கில் இந்த மாதிரி எதிர்காலத்தில் ஒரு விஷயம் நடந்த மாதிரி நம்ம நினைத்து பார்க்கும் பொழுது நமக்கு அதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதுக்கு உண்டான பாதை நமக்கு வந்து அதுக்குண்டான ரூட் நமக்கு கிடைக்கும். அப்போ இது மாதிரி பண்ணும்போது மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் கிடைக்கும்.
கண்டிப்பா மேம். இப்ப இந்த கடன் அடையிறத பத்தி பேசிட்டு இருக்கோம். கடன் அடைப்பதற்கான ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸ் இருந்தா சொல்லுங்க மேம்.
நிச்சயமாக இருக்குங்கம்மா. கடன் அடையிறதுக்கு அப்படின்னாலே, கடன் அப்படின்னாவே வந்து அங்கே வந்து தடைகள், பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் இது எல்லாமே இருக்கும். இதுக்கு வந்து 888 888 அப்படிங்கிற இந்த எண்களை பச்சை நிற பேனால இந்த இடத்துல எழுதணும். இது சுக்கிரன் மேடுன்னு சொல்லுவாங்க ரேகையில், கைரேகை சாஸ்திரத்தில். இந்த சுக்கிரன் மேடில் ஏதாவது ஒரு வாசனை திரவியங்கள், அந்த இடத்துல வாசனை அப்படின்னாலே சுக்கிரன்னு சொல்கிறோம், அந்த வாசனை திரவியம் ஒன்று தடவிட்டு இந்த இடத்துல 888 அப்படிங்கிற இந்த எண்களை எழுதும் பொழுது நிச்சயமாக மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடில் இந்த 888 அப்படிங்கிறது தடைகளை உடைக்கக்கூடிய எண்கள், பண வரவை தரக்கூடிய எண்கள். இதை எழுதி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பணம் வரும், எதிர்பாராத பணம் வரும். நன்றி, நற்பவி.
மேம், இப்ப இந்த கடனை வந்து வீட்டு வாஸ்து வந்து கடனை உண்டாக்குமா? இப்ப புதுசா ஒரு வீட்டுக்கு போறாங்க, அது வரைக்கும் அவங்க நல்லா இருந்திருப்பாங்க, வாடகை வீடு மாறுறாங்க அப்படிங்கும்போது நிறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப நொடிஞ்சிட்டேன், கடனாளி ஆயிட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? சோ அந்த வாஸ்து அமைப்பு அப்படின்றது கடனை கொடுக்குமா?
நிச்சயமா எங்கெல்லாம் வடமேற்கு கட்டாயிருக்கோ, எங்கெல்லாம் வடமேற்குல செப்டிக் டேங்க் தவறுதலாக போட்டிருக்காங்களோ, எங்கெல்லாம் வந்து வடமேற்கு வந்து ஒரு கார் போர்ட்டிகோ மாதிரி கொடுத்து அந்த இடத்துல வந்து பண்ணியிருக்காங்களோ, அல்லது வந்து ஒரு வளர்ச்சி வடமேற்கை மட்டும் இழுத்து கட்டியிருக்காங்களோ, இது எல்லாமே வந்து கடனை உருவாக்கக்கூடிய அமைப்பு. இது வந்து அதே மாதிரி வடக்கில் வந்து வடமேற்கில் வந்து ஒரு என்ட்ரி ஒரு கேட்டு கொடுத்துருப்பாங்க, அவங்களும் கடன் அதிகமான பிரச்சனையில் இருப்பாங்க. இது மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாங்கம்மா. வடமேற்கு பிரச்சனை இருந்தது அப்படின்னா நீ தீராத கடன்கள் இருக்கும். எவ்வளோ அவங்களுக்கு பணம் வந்தாலும் எவ்வளோ அவங்க முயற்சிக்கு பண்ணாலும் அந்த கடனை கட்டவே முடியாது. அப்போ அந்த வடமேற்கு சரி செக் பண்ணி இருப்பியல் படி சரி பண்ணிட்டாங்க அப்படின்னா பணம் தங்கும், தங்கின பணத்தை வச்சு கடனை கட்டிடலாம். நன்றி.
மேம், இப்ப இருப்பியல் படி சரி பண்ணலாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? சோ இந்த வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட் அப்படின்றது இந்த கடனுக்கும் பொருந்துமா?
எல்லாவற்றுக்குமே வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட் பொருந்தும். இப்போ வடமேற்கு நான் சொன்ன மாதிரி வடமேற்கு ஒரு தெருக்குத்தே இருக்குது, வடமேற்கு வடக்கு தெருக்குத்து இருக்குது, அல்லது வடமேற்கு வடக்கில் செப்டிக் டேங்க்கு தவறாக போட்டு ஆல்ரெடி நிறைய கடன் வாங்கியாச்சு, இப்போ வாஸ்துல கரெக்ஷன் பண்ணுறதுக்கு பைசாவே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் ஒரு ரூமை நம்ம செலக்ட் பண்ணி அந்த இடத்துல சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணி அவங்கள தூங்கும் பொழுதும் பணவரவிற்கான எண்களை எழுதும் போதும் நல்ல புத்திசாலித்தனத்தோட ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய மேனிஃபெஸ்டேஷன்லேயும் சூப்பராக ரிசல்ட் எடுக்க முடியும். மலர் மருந்துகள், எண்கள், சுவிட்ச் வேர்ட்ஸு, ஏஞ்சல்ஸு, இருப்பியல், இதெல்லாம் ஒட்டு மொத்தமாக ஒரு மனிதனை வந்து அழகாக மேலே வந்து லிஃப்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் நிறைய இடங்கள்ல ரிசல்ட் எடுத்துகிட்டு இருக்காங்கம்மா. அதனால தான் இவ்வளோ துணிச்சலாக சொல்கிறேன்.
ரொம்ப சிறப்பு மேம். ஏன்னா வாஸ்து ரீதியா நீங்க நிறைய இடத்துக்கு போறீங்க, நிறைய பலதரப்பட்ட மக்களையும் இடங்களையும் சந்திச்சு அந்த வாஸ்து அனுபவம் அப்படின்றது உங்களுக்கு நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில கடனை அடைப்பதற்கும் இந்த வாஸ்து ரீதியா நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னது ரொம்ப சிறப்பான தகவல் மேம்.
நன்றி.
அருமையான வழி சொன்னதற்கு நன்றி மேம்.
நன்றிம்மா.